நானும் தமிழ் தேசியம் தான் பேசுகிறேன்னு சிலர் சில அபத்தமான கருத்துக்களை முன்வைப்பாங்க. அவங்க முன்வைக்கிற கருத்துனால தமிழ் தேசியவாதிகள், தமிழ் தேசிய தலைவர்கள், ஏன் தமிழ் தேசிய கருத்தியலே சில நேரங்களில் கேள்விக்குள்ளாக்கப்படும். அந்த மாதிரி தொடர்ச்சியாக செயல்பட்டு வர ஒரு நபர் இருக்கிறார். அவர் தான் பாரிசாலன். நம்ம பெரும்பாலும் அவரை பற்றி பேசுறதில்ல, அவரோட கருத்துக்களுக்கு பெருசாக கவனம் கொடுக்கறது இல்லை, பொருட்படுத்துறது இல்லை, கடந்து போக தான் பார்க்குறோம். ஆனால் அவ்வப்போது அவர் சில கருத்துக்களை முன்வைக்கும் போது அது ஒட்டுமொத்தமாக தமிழ் தேசியத்தின் மீதான ஒரு தாக்குதலையே தொடுக்கிறதுக்கு, அது திராவிடர்கள், மற்றவர்கள், சங்கிகள் இவங்கெல்லாம் தொடுக்கிறதுக்கான வாய்ப்பை கொடுத்துருது. அந்த மாதிரி தான் இப்போ அண்ணா பல்கலைக்கழக சிக்கலில் கூட ஒரு கருத்தை பாரிசாலன் முன் வச்சிருக்கிறாரு. அதை வச்சு கடுமையான விமர்சனங்கள் எழுப்பப்பட்டிருக்கு. அதை பற்றி தான் இந்த காணொலியில் விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். பாரிசாலன் எல்லாரும் அறிந்த பெயர் தான். அவர் வந்து அண்மையில் ஒரு காணொலி வெளியிட்டிருக்கிறாரு அவருடைய வலையொலியிலேயே. அவர் வெளியிட்ட காணொலியில் அவர் பேசின சில கருத்துக்கள் வந்து மிக மிக அபத்தமாக இருந்துச்சு. அதை அவர் தெரிந்தே பேசுகிறாருங்கிறத அந்த காணொலியை பார்த்தா நமக்கு புரியுது. குறிப்பாக அந்த காணொலி தொடக்கத்தில் என்ன சொல்கிறாருன்னா, இந்த நெறியாளர் நே நேர்காணல் எடுக்கிறவர் வந்து வருண்கிறவர், அவர் ஒரு கேள்வியை கேட்குறாரு. அண்ணா பல்கலைக்கழக இந்த வன்புணர்வு சிக்கல் வந்து இத்தனை நாள் ஆச்சு, பாரி பேசவே இல்லைன்னு பல பேர் கமெண்ட்ஸில் கேட்குறாங்க. நானே மூணு காணொலி போட்டேன் பாரி, அதுலேயும் பல பல பேர் வந்து கேட்குறாங்க, ஏன் நீங்கள் பேசவே இல்லைன்னு கேட்கும்போது அதுக்கு பாரி சொன்ன பதில் என்ன தெரியுமா? இல்லை, அதை பற்றி முழுமையாக நமக்கு தெரியலை, என்ன நடக்குதுன்னு தெரியல, அவர் யார் திமுக காரர் தானா இல்லையா, அல்லது யார் அந்த சார்னு ஒரு கேள்வி எழுப்பப்படுது, உண்மையிலேயே அப்படி ஒரு சார் இருக்காரா இல்லையா, அந்த சார் யார், அதை எதுவுமே நமக்கு தெரியல. இன்னும் இது இல்லாமல் நிறைய ஐயங்கள், அதில் பதில் தெரியாத கேள்விகள் அப்படிலாம் இருக்குது. அதை நம்ம ஏன் கேட்கணும், கேட்டால் பாரிசாலன் ஏதாவது பேசுவாரா, அதை வச்சு அவர் மேலே வழக்கு தொடுத்து உள்ளே தள்ளலாமான்னு அரசு பார்த்துக்கிட்டு இருக்கு. குறிப்பாக ஏற்கனவே இருக்கிற வழக்குகள் எல்லாத்தையும் தூசு தட்டி எடுக்கிறாங்க, அதுக்கான வேலைகளில் ஈடுபடுறாங்க, அதுக்கு வழி கொடுக்க வேணாங்கிறதுக்காக நான் அமைதியாக இருந்தேன் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை முன்வைக்கிறார். அதனால தவிர்க்கிறார் அடிப்படையில் அதை தான் அவர் சொல்றார். அப்போ இதுக்கு பேர் பயம்தான். அப்போ ஒரு செயல்பாடு, ஒரு செய்தி, ஒரு நிகழ்வு, ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னா அதை பற்றி உங்களால் கருத்து முன்வைக்க முடியல, ஏன்னா கருத்து முன் வச்சா அந்த கருத்துக்காக நம்ம மேலே வழக்கு தொடுக்கப்படுங்கிற ஒரு அச்சம் இருக்குது அப்படின்னா, அப்போ மற்ற எல்லா சிக்கல்லையும் உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சுதான் பேசுனீங்களா அப்படிங்கிற கேள்வி தான் முதல்ல பாரிசாலன் மேலே வைக்கப்படுது. காரணம் என்னன்னா, அவரோட காணொலிகள் தொடர்ச்சியாக பார்த்தவங்களுக்கு தெரியும், பல நேரங்களில் அடிப்படையே இல்லாமல் எதுவுமே புரிதல் இல்லாமல் அவருக்கு தோணுனது அதை பார்க்கும்போது அவருக்கு தோணுன கருத்துக்களை தான் பாரிசாலன் தொடர்ச்சியாக பேசி வந்திருக்கிறார். இதை மறுக்கவும் முடியாது. அப்படி மறுத்தா அடுக்கடுக்காக சான்றுகளோட நம்ம அடுத்த காணொலிகள்லாம் போடலாம். ஏன்னா எல்லாத்துலேயுமே அவருக்கு தோணுனது அதை பார்க்கும்போது இது இப்படி இருக்கும், இது இப்படி இருக்கும்ன்ற ஒரு யூகத்தின் அடிப்படையில் தான் பாரி பேசுவார். அப்படி பேசுகிற தன்மையில் இருக்கிற பாரி இப்போ அரசுக்கு பயந்து இதை பற்றி பேசாமல் இருந்தேன் அப்படின்னு சொல்லும் போது, அப்போ உங்களுக்கு உண்மையிலே அச்சத்துக்குரிய நபராக தான் இருக்கிறீங்கன்னா எதுக்கு அவ்வளவு பேச்சு? மற்ற எல்லாரையும் யார் யார் எப்படி செயல்படணும், இவர் இப்படி இருந்திருக்கணும், இவர் இப்படி பேசியிருக்கணும், இவர் இப்படி செயல்பட்டிருக்கணும்னு சொல்லும் போது இந்த சிந்தனை உங்களுக்கு வந்திருக்கணும். அப்போ அதிகாரத்தை கண்டு அஞ்சுறவங்க இந்த மாதிரி அரசியலை முதல் பேசக்கூடாது. சரி, இது ஒரு பக்கம் வச்சிருவோம். சரி, அது அவர் சொன்ன முதல் கருத்து.
அதில் பெரிய முரண்பாடுறது கூட நமக்கு ஒன்றும் இல்லை. நீங்கள் அச்சத்துக்கு அச்சப்பட்டு தான் இப்படி இருக்கீங்கன்றது தான் உணர்த்துறீங்க, அவ்வளோதான். அடுத்த முதன்மையாக நமக்கு இருக்கிற அந்த முரண்பாட்டுக்குள்ளே போயிடுவோம். அண்ணா பல்கலைக்கழக சிக்கலை பற்றி பிறகு பேசுகிறாரு. பேசும்போது கொஞ்ச நேரம் யார் அது செய்திருந்தாலும் அது தவறு, அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படணும், இது தொடர்ச்சியாக நடக்குது, இதெல்லாம் பேசிட்டு ஒரு பாதி காணொலி கூட இதை பற்றி இல்லை. அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்துடுறார். அந்த இடம் தான் மிக மிக சிக்கலுக்குரிய இடமா இருக்குது. என்னன்னா, அந்த இடத்துல அந்த மாணவியை பற்றி பேச தொடங்குறாரு. குறிப்பாக அதை சொல்லும் போதே சொல்றாரு, இது வரைக்கும் யாருமே எந்த ஊடகமும் யாருமே தொடாத ஒரு புள்ளி, பார்க்காத ஒரு பார்வையை வந்து முன்வைக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாணவி ஏன் அங்கே போனாங்க, அந்த மாணவியும் அவங்களோட ஆண் நண்பரும் அந்த நேரத்தில் அந்த இடத்துக்கு போனது தான் இந்த சிக்கல் உருவாகிறதுக்கான காரணமாகவே இருந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது நெறியாளர் வருணே கேட்குறாரு, இது காதல்ங்கிறது இயல்பு தானே அப்படின்னு கேட்கும்போது, காதல் இயல்பு, காமம் இயல்பு இல்லை, அல்லது காதலில் ஈடுபடலாம் காமத்தில் ஈடுபடக்கூடாது அப்படின்னு சொல்லி அதுக்கு சில தர்க்கங்களெல்லாம் பாரி முன்வைக்கிறார். நமக்கு என்ன அடிப்படையில் ஒரு கேள்வி அந்த இடத்துல எழுதுனா, உங்களுக்கு அந்த இடத்துல என்ன நடந்ததுன்னு முழுமையாக தெரியலங்கிறதுனால தான் இது நாள் வரைக்கும் அதை பற்றி பேசலை. நீங்கள் ஞானசேகரன் திமுக காரனா இல்லையா தெரியல, யார் அந்த சாருங்கிற கேள்விக்கு பதில் தெரியல, உண்மையிலே ஒரு சார் இருக்காரா தெரியல, இது எதுவுமே பாரிக்கு தெரியல. ஆனால் இந்த இடத்துல அந்த மாணவியும் அந்த மாணவியோட நண்பரும் அந்த இடத்துல இருட்டுல போனாங்க, அவங்க காமத்தில் ஈடுபட்டிருந்தாங்க, இதெல்லாம் மட்டும் பாரிக்கு எப்படி தெரிஞ்சுது? இது தெரிஞ்சது போலே இதுல கருத்து சொல்றாரு, அந்த இடத்துக்கு போயிருக்கக்கூடாது, காமத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடாது, ஈடுபட்டதுனால தான் அவங்க இந்த நிலைக்கு ஆட்பட்டிருக்கிறாங்க. இது என்ன மாதிரி கருத்து நிலை? இது மட்டும் எப்படி உங்களுக்கு தெரிஞ்சது? மற்ற எதுவுமே இந்த செய்தியில தெரியாத உங்களுக்கு இந்த செய்தி மட்டும் எப்படி உறுதிப்பட தெரியுது? இதை பத்தி எப்படி அவ்வளவு துணிவா அவ்வளவு தெரிந்தது போலவே பேசுறீங்க? இப்ப இந்த இடத்துல தான் பாரி சிந்திக்க வேண்டியிருக்கு. நீங்க அதிகாரத்துக்கு பயப்படுறீங்க, அதிகாரமற்ற பொதுமக்கள் இல்லை இந்த இடத்துல வந்து பாதிக்கப்பட்டவர்களையே வந்து குற்றம் சாட்டுறீங்க. அந்த இடத்துல இருந்தாங்கன்றது தான் செய்தியை தவிர என்ன செய்துகிட்டு இருந்தாங்கன்றது எங்கேயுமே தெளிவுபட இல்லை. அப்ப இல்லாத ஒரு செய்தியை இப்படிதான் இருந்தாங்கன்னு உறுதியா எப்படி சொல்றாரு? அப்படி இருந்ததுனால தான் அவங்களால சத்தம் போட முடியல. சத்தம் போட்டிருந்தா சென்னையில எங்க இருந்தாலும் யாராவது வந்து காப்பாத்திருப்பாங்க. என்ன எங்க இருக்காரு இவரு? சென்னையில எங்க இருந்து சத்தம் போட்டாலும் வந்து காப்பாத்திருவாங்களா? பட்ட பகல்ல நீதிமன்ற வாசல்ல கொலை நடக்குது, சுத்தி நின்று வேடிக்கை பார்க்கறாங்க. இப்படி இருக்கிற இந்த சமூகத்துல அவன் அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ள போயிருக்கான். அங்க அவனோட ஆட்கள் இன்னும் யார் யார் எங்க இருந்தாங்கன்னு யாருக்கு தெரியும்? அங்க என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? இல்லை எனக்கு எப்படி தெரியும்? இல்லை நமக்கு தான் எப்படி தெரியும் இதை பத்தி பேசுறவங்களுக்கு? இப்படி தெரியாத ஒரு செய்தியில போற போக்குல தனக்கு தோன்றத எல்லாத்தையும் இப்படி பேசி அந்த மாணவி, அதாவது பாதிக்கப்பட்ட மாணவியை குற்றம் சாட்டுறது இருக்குல்ல, இது மிக மிக இழிவான ஒரு போக்கு. இந்த இழிவான போக்குனால தான் கடந்து செல்ல முடியாம சில நேரங்கள்ல கருத்து சொல்லி எதிர்க்க வேண்டிய கட்டாயத்துக்கு நம்மளும் தள்ளப்படுறோம். இதுல இவர் பேசும்போது சொல்றாரு, இது வரைக்கும் யாருமே இந்த கருத்தை பேசலைன்னு சொல்றாரு. இந்த கருத்தை யாரும் பேசாம இல்லை, ஏற்கனவே பேசினாங்க. பேசினவங்க யாருன்னா திமுக ஊப்பிக்கள். ஏன் திமுகவுடைய செய்தி தொடர்பாளர் ஒருத்தர் ஒரு ஊடக விவாதத்திலே பேசினார் இந்த கருத்தை. இப்படி பேசாதீங்க, இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்களே குற்றம் சாட்டாதீங்கன்னு அந்த இடத்துல அவர் தடுத்து நிறுத்தப்பட்டார். இது நடந்தே ஒரு வாரம் ஆச்சு. செய்தியை கூட முழுமையாக அறியாத பாரி ஏதோ புதுசாக ஒரு செய்தியை பேசுறது போல இந்த இடத்துல வந்து பேசிட்டு இருக்காரு. குறிப்பாக பாதிக்கப்பட்டவங்களே வந்து குற்றம் சாட்டிட்டு இருக்காரு. இதுல நமக்கு என்ன சிக்கலா இருக்குன்னா, குறிப்பா இவர் தமிழ் தேசியம் பேசுறேன்னு பேசிக்கிட்டு இந்த மாதிரி கருத்துக்களை பேசுறது தான் நம்மளை போன்ற ஆட்களுக்கு கடுமையான ஒரு சிக்கலா பார்க்குறோம். எதுக்கு எடுத்தாலும் இப்போ நாம் தமிழர் கட்சியோ அண்ணன் சீமானே ஏதாவது விமர்சனம் செய்யணும்னா பாரி என்ன செய்வார்னா, உடனடியாக தேசிய தலைவர் பார்த்தீங்களா அவர் அப்படி செய்யலை, அவர் இப்படி செயல்பட்டாருன்னு சொல்லுவார். தேசிய தலைவர் எப்படி செயல்பட்டாருன்றதை பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிருக்கணும். குறிப்பிட்டு சொல்லணும்னா இதுல கூட சொன்னா உடனே அந்த கருத்தை இந்த திராவிடவாதிகள் தான் கொண்டு வருவாங்க, இவரும் கொண்டு வருவாரோன்ற அச்சத்துல முன்கூட்டியே விளக்கிடுறேன். தொடக்கத்துல இயக்கம் தொடங்கின போது அங்கேயும் இயக்கத்துக்குள்ள காதலுக்கு முழுமையான தடை, திருமணத்துக்கு தடை இருந்தது. அதுக்கு பிறகு அது உமா மகேஸ்வரனோட சிக்கல்கள், பல சிக்கல்கள் அவரோட இருந்துச்சு. அதுல ஒரு சிக்கல் வந்து இந்த பெண் சார்ந்த சிக்கலும் தான். இதெல்லாம் இருந்தாலும் ஒரு கட்டத்துல தேசத்தின் குரல் ஐயா ஆண்டன் பாலசிங்கம் வந்து அவர் தான் தலைவர்கிட்ட தம்பி இயற்கைக்கு பிறகுதான் இயக்கம்னு சொல்லி அந்த புரிதலை ஏற்படுத்தின பிறகு அது தளர்த்தப்பட்டது, காதல் அனுமதிக்கப்பட்டது, திருமணம் அனுமதிக்கப்பட்டது, எல்லாரும் திருமணம் செய்து குழந்தைகள் பெற்றுக்கொண்டு அவங்களும் இந்த போராட்ட களத்துல போராளிகளாக ஈடுபட்டது இருந்தது. இது ஒரு போராளி வாழ்க்கைக்கு அவங்க வகுத்து கொண்ட நெறி. அந்த காலகட்டத்தில் அப்படி இருந்ததுனால ஒரு பெரும் பாய்ச்சலை அவங்க அடைந்ததாகவும் அவங்களோட கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. ஆனால் பிறகு ஒரு ஒரு பாய்ச்சலை அடைஞ்சாச்சு, ஒரு வளர்ச்சியை கண்ட பிறகு இந்த மாதிரி செய்திகள்லாம் தளர்த்தப்பட்டு குடும்ப முறைகளும் அங்கே வளர்த்தெடுக்கப்பட்டு போராளி வாழ்க்கையிலையும் ஈடுபட்டிருந்தாங்கன்றதுதான் வரலாறு. அது மட்டும் இல்லாமல் இயக்கம் இயக்க கட்டுப்பாட்டில் இருந்த பகுதிகளில் பெண்கள் சார்ந்த சிக்கலுக்கு கடுமையான தண்டனைகளை வச்சிருந்தாங்க. நீதிமன்றம் இருந்துச்சு, சட்டம் இருந்துச்சு, சட்டத்தில் கடுமையான தண்டனைகள் இருந்துச்சு. சாதி சார்ந்த சிக்கல்களுக்கு கூட இந்த பச்சை மட்டன் பேசுறதுலாம் சாதி சார்ந்த சிக்கல்களுக்கு இருந்த தண்டனை தான். இது எதுவுமே தெரியாது, அல்லது தெரிந்தும் தெரியாத மாதிரி பேசுறாரான்னு நமக்கு தெரியாது. ஒரு போராளி வாழ்க்கையிலேயே இப்படின்னா இந்த மாதிரி தளர்த்தப்பட்டு குடும்ப முறைகள் இருந்துச்சுன்னா இயல்பு வாழ்க்கையில அது எப்படி இல்லாமல் இருக்கும்? காதல் இல்லாமல் எப்படி? நம்ம இலக்கியங்களே எல்லா எல்லாத்துக்கும் சங்க காலம், சங்க இலக்கியம் அப்படி வரலாறுலாம் பேசுகிற பாரி இது கூட அடிப்படையில் தெரியாமலா இருக்காரு. சங்க இலக்கியங்கள் முழுக்க காதல் நிரம்பி கிடக்கு. அப்போ காதல் செய்யறத பிழைன்னு இவர் பேசிட்டு வருவார்னா அப்போ இவரோட கருத்தை எப்படி ஏற்றுக்க முடியும்? அது தமிழ் தேசிய பாதையில் தமிழ் தேசிய பார்வையில் பார்க்கும்போது முற்றிலும் தமிழ் தேசிய கருத்தியலுக்கு எதிரானது தானே அமையும். நமக்கு மொத்தத்தில் அவரோட இந்த பேச்சை பார்க்கும்போது, அதாவது இந்த ஞானசேகரன் தரப்பையோ திமுக தரப்பையோ ஆளுங்கட்சி தரப்பையோ கடுமையாக பேசினா நடவடிக்கை எடுப்பாங்கன்றதுனால அதை அதிகம் பேசாமல், மாணவியை பற்றி பேசினா திமுக காரங்க ஏற்கனவே அதை தான் பேசுகிறாங்க, அதனால நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க, அவங்களுக்கு தோதா போகும். அவங்க அவங்க பேசுகிற கருத்தை ஒட்டிய ஒரு கருத்தை இவர் பேசும்போது அது அவங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்குங்கிறதுனால அந்த மாதிரி கருத்தை பேசுறாரு அப்படிங்கிறது தான் நம்ம அந்த பார்வையில தான் நம்ம இதை பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல நீங்கள் ஏன் இருந்தீங்க, இல்லாமல் இருந்திருந்தா சரியாக இருந்திருக்கும், ஆண் நண்பரோட அந்த இடத்துக்கு ஏன் போனீங்க, எங்கே போனாலும் நடக்குது. நம்ம இவருக்கு குறிப்பிட்டு சொல்லணும்னா கடந்த பத்தாண்டுகளில் மட்டும் ஐம்பது வயதுக்குட்பட்ட ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் மட்டும் பல பேர் இங்கே வந்து பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டிருக்கிறாங்க. பல வயதை சார்ந்தவர்கள், முப்பது வயதை சார்ந்தவனும் செஞ்சிருக்கிறான், பத்தொன்பது வயதை சார்ந்தவனும் செஞ்சிருக்கிறான். செய்திகள் இருக்கு, நீங்களே போய் பாருங்க. வீட்டில் இருந்தவங்கள வீடு புகுந்து செஞ்சிருக்கிறாங்க, ரோட்டில் நடந்து போனவங்கள குண்டு கட்டா தூக்கிட்டு போய் செஞ்சிருக்கிறாங்க. அப்போ என்ன சொல்ல போகிறோம்? நீங்கள் ஏன் வீட்டில் இருந்தீங்க, நீங்கள் ஏன் ரோட்டுக்கு வந்தீங்க, நீங்கள் ஏன் அந்த நேரத்தில் ரோட்டில் நடந்தீங்க, நீங்கள் ஏன் கல்லூரிக்கு போனீங்க, நீங்கள் ஏன் படிக்க போனீங்க, நீங்கள் படிக்க போகாமல் வீட்டிலே இருந்திருந்தால் இது நடக்காது. இந்த மாதிரி கருத்தெல்லாம் எவ்வளவு பிற்போக்கான கருத்து. ஐம்பது வயது பெண்ணுக்கே செய்கிறவன் இருபது வயது பெண்ணுக்கு செய்ய மாட்டானா? இந்த அடிப்படை புரிதல் கூட கிடையாதா? இது எப்படி இருக்குன்னா, இந்த நீண்ட காலமாக சொல்லப்படுற இந்த சொலவடைகள் இருக்குல்ல, அதாவது முள்ளு மேலே சேலை பட்டாலும் சேலை மேலே முள்ளு பட்டாலும் சேலைக்கு தான் சேதாரம், அந்த மாதிரி கருத்து நிலையிலிருந்து இந்த மாதிரி அபத்தமான கருத்துக்கள் பேசுறத எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இப்படி அடிப்படையில் பிழையாக நடக்குது இங்கே பெண்களுக்கு. இன்னைக்கு இந்த ஆட்சி காலத்தில், இதுக்கு ஏற்கனவே இருந்த ஆட்சியிலையும் அப்படிதான் இருந்துச்சு. இந்த ஆட்சியில் இந்த முதல்வர் என் நேரடி கட்டுப்பாட்டில் சட்டம் ஒழுங்கு இருக்கும்னுலாம் உறுதியளிச்சார். ஆனால் கடைசியில் அது இல்லைங்கிற நிலையை தான் நம்ம சுட்டி காட்டுறோம். அதை சுட்டி காட்டுறது கூட துணிவு இல்லாத பாரி தமிழ் தேசியத்தை பற்றி பேசும்போது பேசுகிற பேச்சுக்களை நீங்கள் பார்க்கணும். குறிப்பாக நாம் தமிழர் கட்சி இப்படி செயல்படணும், அண்ணன் சீமான் இப்படி பேசணும், அவர் இப்படி செயல்பட்டிருக்கணும், இந்த வலையொலி இப்படி இயங்கியிருக்கணும், இவர்கள் இப்படி தான் இருந்திருக்கணும் அப்படின்னு இதுக்கு மட்டும் அடுக்கடுக்காக பயங்கரமான கருத்துக்கள்லாம் பேசுவார். அப்போ அதிகாரத்தை எதிர்க்க துணிவில்லாம தான் இங்கே உண்மையிலே தமிழ் தேசியத்தை பேசி இன்னைக்கு தமிழ் தேசியத்துக்கு ஒரு பெரிய பரப்பையை உருவாக்கி இருக்கிறவங்க எப்படி செயல்படணும், எப்படி பேசியிருக்கணும் அப்படியெல்லாம் கருத்து சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க என்ன? ஏன்னா நம்ம இந்த கோவமே நமக்கு எங்கேருந்து வருதுன்னா, நீங்கள் நல்லா தமிழ் தேசிய அரசியலில் கொஞ்சம் நீண்ட காலமாக பார்க்குறவங்களுக்கு நல்லா புரியும். பாரிசாலன் தமிழ் தேசிய கருத்தியல் பேசுகிறேன்னு இந்த வலையொலிகளுக்குள்ள வர வரைக்கும் தமிழ் தேசியத்துக்கு ஒரு முற்போக்கு அரசியல் அப்படிங்கிற பார்வையும் ஒரு முத்திரையும் தான் இருந்துச்சு. பாரிசாலன் வந்ததுக்கு பிறகுதான் தமிழ் தேசிய கருத்தியலே ஒரு பிற்போக்கு கருத்தியல், அதை பேசுறவங்களே பிற்போக்குத்தனமா இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு உருவகத்தை ஏற்படுத்திட்டாங்க. அதை ஏற்படுத்துறது ஏன்? இந்த மாதிரி கருத்துக்களை ஒரு தொடர்ச்சியாக பேசி வர்றது தான். இதை மட்டும்தான் பேசினாரா? நீங்க அவர் என்னெல்லாம் பேசியிருக்கிறாருன்னு சிந்திச்சு பாருங்க, உங்களுக்கே புரியும். குறிப்பா சாதியவாத முத்திரை இருக்குல்ல, அது அதே மாதிரி பிற மொழியாளர்கள் மீதான வெறுப்பு அப்படிங்கிற அந்த முத்திரை இருக்குல்ல, இதெல்லாமே பாரிசாலன் வருகைக்கு பிறகு வந்ததுதான். தமிழ் தேசிய கருத்தியலுக்கு வந்த அவப்பெயர் தான். குறிப்பிட்ட ஒரு நிகழ்வை சொல்லணும்னா, ஐயா எம் ஆர் ராதா அவர்களுக்கு ஒரு நினைவு கூட்டம் நடக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுன்னு நினைக்கிறேன். அந்த கூட்டத்தில் வந்து அண்ணன் சீமான் சிறப்பு அழைப்பாளராக அழைக்கப்பட்டிருந்தார். அங்கே கலந்துக்கிட்டாரு. நாமளும் அந்த கூட்டத்தில் இருந்தோம். அப்போ கூட்டத்தில் அண்ணன் சீமான் உட்காந்துருக்கும் போது ஐயா ராதாரவி அண்ணனுக்கு முன்னாடியே பேசினார். ராதாரவி அவர்கள் பேசும்போது, நான் சீமானை எல்லா வகையிலையும் ஆதரிக்கிறேன், அவர் சொல்கிற கருத்து சரிதான், அவர் சொல்கிற கருத்தை யாராவது ஆதரிங்கப்பா, வெளிப்படையாக பேசுங்கப்பா அப்படின்னு பேசுறாரு. பேசிட்டு அவரே ஒரு இடத்துல சொல்கிறாரு, ஏன்னா என்ன எங்களெல்லாம் வந்து வந்தேரின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொன்ன உடனே அண்ணன் அங்கேருந்தே அண்ணன் சொல்கிறாரு, நான் வந்தேரிங்கிற சொல்லே எங்கேயும் பயன்படுத்தினது இல்லைங்க அப்படிங்கிறாரு. அதுக்கு ராதாரவி உடனே, உங்களை நீங்கள் இல்லைனாலும் உங்கள் கூட இருக்கிற இந்த பாரிசாலன் போன்ற பசங்கள்லாம் பேசுகிறாங்களே அப்படின்னு ராதாரவி சொல்கிறார். அதாவது அரசியலில் நீண்ட காலமாக ஈடுபட்டிருக்கிறாரு, அரசியலை பார்க்குறாரு, பேசுகிறாரு ராதாரவி. அவருக்கே பாரிசாலன் அண்ணன் சீமான் கூட இருக்கிறவர் நினச்சிக்கிட்டு இருக்காரு.
அப்போ பார்த்துக்கோங்க, பொதுமக்கள் பார்வையில், சாமானியர்கள் பார்வையில் பாரிசாலன் பேசுகிற கருத்து எப்படி பார்க்கப்படுது? நாம் தமிழர் கட்சி அல்லது அண்ணன் சீமானுடைய கருத்தை ஒட்டிய கருத்தாவோ இல்லை அவங்க ஆதரிக்கிற ஒரு கருத்தாவோ தான் பார்க்கப்படுது. அப்படி பார்க்கப்படும் போது கட்டாயம் இவர் பேசுகிற அபத்தமான கருத்துக்களுக்கு தமிழ் தேசியமும் தமிழ் தேசியவாதிகளும் நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமானும் அண்ணன் சீமான் வழியில பயணிக்கிறவங்களுக்கும் ஒரு சங்கடத்தையும் கேள்விக்குள்ளாக்கப்படுவதையும் தவிர்க்க முடியாத ஒரு நிலை தான் ஏற்படுது. இது மட்டுமா, இந்த பீஸ்ட் படம் வந்துச்சு, அதில் ஒரு பாட்டு, இந்த மலம பித்தா பித்தாத்தே ஏதோ ஒரு பாட்டு, அந்த பாட்டை விமர்சனம் செய்கிறேன்னு ஒரு திறனாய்வு காணொலி ஒன்று போட்டு அதில் கண்ட கண்ட கருத்தை அபத்தமான கருத்தெல்லாம் பேசி அந்த கருத்தெல்லாம் அவரே முழுமையாக எல்லாராலையும் கேலி செய்யப்பட்டு, அவர் கேலி செய்யப்பட்டால் அது அவரோட தனிப்பட்ட சிக்கல், நம்ம கடந்து போயிடலாம். கடைசியில் என்ன ஆகுது பார்த்தீங்களா, இதைத்தான் சொல்கிறோம், தமிழ் தேசியம் பேசுகிறவன்லாம் இப்படி தான் பேசுகிறான் அப்படின்னு ஒரு முத்திரையை குத்துறதுக்கு திராவிடவாதிகள் கிளம்பிடுறாங்க. அதுக்கு வாய்ப்பை கொடுக்கறது பாரிசாலனோட இந்த மாதிரி பேச்சுக்கள் தான். இப்படி பேசிட்டு அதுக்கு ஒரு இடத்துல கூட வருத்தமோ இல்லை நான் சொன்னது பிழை, அதை நான் பின்வாங்கிக்கிறேன், அது என்னால் தேவையில்லாத ஒரு முரணை ஏற்படுத்துது, அதை சரி செய்கிறேன், இல்லை சரி செய்யறதுக்கு ஏதாவது முயற்சி எடுக்கிறேன், எதுவுமே இது வரைக்கும் செஞ்சதில்லை. ஆனால் என்ன, ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு நாம் தமிழர் கட்சி இப்படி பேசியிருக்கணும், அவர் இப்படி செயல்பட்டிருக்கணும், அண்ணன் சீமான் இப்படி தான் பேசியிருக்கணும், இப்படி பேசியிருக்க கூடாது, இதுக்கு பார்த்தீங்கன்னா தேசிய தலைவர் அப்படி சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு கொண்டு வந்து உட்காந்து ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறது என்ன? நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க, இவருக்கு எவ்வளோ அச்சத்தில் இருக்கிறாருன்னா, ஏற்கனவே வருண்குமார் ஐபிஎஸ் சிக்கல் நடந்துகிட்டு இருக்கு, இவர் அந்த சிக்கலை பற்றி கூட ஒரே ஒரு காணொலியும் என்ன தான் வெளியிட்டிருக்கிறாரு, அதுலேயும் பட்டும் படாமல் பேசியிருக்கிறாரு. எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனத்தை அங்கே நடந்திருக்கு. அந்த இடத்துல பல செல்போன்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு, அதில் இருக்கிற ஆடியோக்கள் வெளியிடப்பட்டிருக்கு. அப்போ அந்த ஆடியோக்கள் வெளியிட்டு அதில் நடக்கிற அரசியல் இருக்குல்ல, அதுக்கு யார் காரணம்? அதை பற்றி இவ்வளவு கருத்து வியாக்கியானம் பேசுகிற பாரிசாலன் அதை பற்றி ஏன் அதிகம் பேசலை அப்படிங்கிற கேள்வி எழுதா இல்லையா? ஏன் அவர் பேசலை? அப்போ இந்த அச்சம் தான் காரணம். அப்போ அதே அந்த அச்சம் எதனால் வர அச்சம்? அதிகாரம்ன்ற அச்சம். அதிகாரத்தை பார்த்தா இவ்வளவு அச்சம் இருக்கிற உங்களுக்கு தமிழ் தேசியம் இன்னைக்கு அதிகாரத்தில் இல்லை, அதனால என்ன வேணால் பேசலாம், நாம் தமிழர் கட்சி இன்னும் அதிகாரத்தை அடையலை, அதனால என்ன வேணால் பேசலாம்னு உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ நம்ம வந்து இதில் அவரை பற்றி விமர்சித்து ஒரு காணொலியாக போட்டிருக்கோம்னு வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு உடனே ஒரு பதில் வரும். என்ன வரும்னா, அவனே இவனே உங்களை பற்றி தெரியாதாடா, இதுடா அதுடா, இப்படி தான் ஒருமையில் பேசுறது, இந்த மாதிரி பேசுறது, இதெல்லாம் செய்வார். இதையும் நம்ம எப்படி புரிஞ்சுக்க வேண்டியிருக்குன்னா, நாம அதிகாரமற்ற மக்கள், நம்மளை பேசுவார். உண்மையிலேயே துணிவு இருந்தால் Stalin ஐயோ Udayanidhi Stalin ஐயோ இப்படி பேசுவாரா? அப்படி Stalin ஐயோ Udayanidhi Stalin ஐயோ பேச மாட்டீங்கன்னா சாமானியர்கள் இல்லை எங்களை போன்ற ஆட்களை பார்த்து பேசுறதுக்கான துணிச்சல் மட்டும் உங்களுக்கு எளிதாக வந்துடுது. ஏன்னா அதிகாரம் இல்லை. என்ன இதுதான் அறம் சார்ந்த அரசியல் இல்லையா? இது அதாவது ஏற்கனவே இது நடந்ததுனால தான் நான் இதை சொல்கிறேன், ஏதோ புதுசாக நடக்க போகுதுன்னு நான் யூகிச்சு சொல்லலை. நம்ம ஏற்கனவே மாட்டிறைச்சி பற்றி பேசினதுக்கு அவனே இவனேன்னு பேசி தான் ஒரு காணொலியை போட்டார். நமக்கு எந்த சிக்கல் இல்லை, அவனே இவனேன்னு இவர் சொல்றதுனால நம்ம எந்த இடத்துலையும் தரம் தாழ்ந்து போயிட போகிறதில்ல. நம்ம எவ்வளவு கருத்துக்கள் முன் வச்சாலும் தொடர்ச்சியாக என் காணொலிகள் எடுத்து பாருங்க, Stalin ஐ பேசினாலும் Udayanidhi Stalin ஐ பேசினாலும் பாரிசாலனை பேசினாலும் எல்லாருக்கும் அதே மதிப்பு கொடுத்து தான் பேசுகிறோம். ரொம்ப ஏதாவது ஒன்று ரெண்டு இடத்துல தான் கடுமையான சினத்துக்கு உள்ளானா மட்டும்தான் ஐயா சுபவீர பாண்டியன் போன்ற ஆட்கள் அது கூட ஒருமையில பேச மாட்டோம், ஏதாவது கேலி செஞ்சு கொஞ்சம் பேசியிருப்போமே தவிர மற்றபடி இந்த மாதிரி இழிவான அரசியலுக்குள்ள நம்ம போகிறதே கிடையாது. ஆனால் நம்மளையே இப்படி பேசுவார், அதிகாரத்தில் இருக்கிறவங்கள பார்த்தா பம்மிக்குவார். இதுதான் இந்த பாரிசாலனோட நிலை. நம்ம சொல்றது ஒன்று தான், தாராளமாக எங்களை விமர்சிச்சும் காணொலி போடுங்க. எப்படி அதிகாரத்தில் இருக்கிறவங்கள பார்த்து பயப்படுறீங்களோ எங்களை பார்த்து பயப்பட வேணாம். அதே அளவுக்கான மரியாதையை கொடுத்து சரியாக பழகுங்க, சரியாக நடத்துங்க, சரியான காணொலிகளை போடுங்க, சரியான கருத்துக்களை முடிஞ்சால் பேசுங்க.